இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா தடைகளும் அதனுடைய வல்லமையான வாழ்வை இழந்துவிட்டது என்று விசுவாசியுங்கள். இயேசு கிறிஸ்துவின் மதுரமான நாமத்தில் Hope from Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தடைகளை சாத்தான் கொண்டு வந்து நம்மை முன்னேற விடாமல் காரியங்கள் செய்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம். அதனால் வருகிற பின் விளைவையும் நாம் சந்தித்து கொண்டு தான் இருக்கிறோம். நம் முன்னே நாம் முன்னேறக்கூடாதபடி தாண்டவமாடும் தடைகளை பாடையை கட்டி புதைக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடியும் நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடியும் நாம் இன்னும் அதிகமாக அபிஷேகத்தில் நிறைந்து ஆவிக்குள் கர்த்தரை துதிக்க கூடாதபடியும் தடைகளை கொண்டு வருவதுதான் சாத்தானுடைய வேலை. பிரியமானவர்களே, லோக்கல் பாஷையில் சொல்ல வேண்டுமென்றால் சாத்தான் கெல்லாடியாக இருக்கலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் கெல்லாடிக்கெல்லாம் கில்லாடி. அப்படித்தானே? நம் ஆண்டவர் சர்வ வல்லவர். சாத்தான் கொண்டு வருகிற தடைகளை எல்லாம் நாம் பாடையை கட்டி புதைத்து விட வேண்டும். பாடையை கட்டி புதைத்து ஆனந்த களிப்புடனே நடனமாடிக்கொண்டு நமக்கு முன்பாக ஆண்டவர் வைத்திருக்கிற திறந்த வாசலுக்குள்ளே நுழைய வேண்டும். திறந்த வாசலுக்குள்ளே எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் உண்டு என்பதை நாம் அறிவோம். ஆனாலும் சாத்தான் நம்மை வெளியே நிற்க வைத்திருக்கிறான். எத்தனை நாள் தான் நாம் வாசலுக்கு வெளியே நின்று கொண்டிருக்க முடியும்? கர்த்தராகிய கன்மலை ஒவ்வொரு நாளும் காலையிலே நமக்கு புதிய கிருபையை கொடுக்கிறார். அந்த புதிய கிருபையின் பலத்தினாலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கும் திறந்த வாசலிலே நம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கூடாதபடி சாத்தான் கிரியை செய்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்தவுடன் மீகாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 2வது அதிகாரம் 13வது வசனத்தை விசுவாசத்தோடு அறிக்கை செய்வோம். நமக்கு மிகவும் தெரிந்த வசனம்தான். நாம் அறிக்கை செய்து ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள திறந்த வாசலுக்குள்ளே நுழைய வேண்டும்.
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். நம் ராஜா அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், சாத்தானை தன் காலில் கீழே போட்டு நசுக்கிய ராஜா. உன் பக்கத்தில் 1000 பேரும் இன்னொரு பக்கத்தில் 10,000 பேர் வந்தாலும் அது உன்னை சேதப்படுத்த முடியாது என்று வாக்கு கொடுத்த ராஜா. மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் திறவுகோலை உடைய ராஜா. மரித்தேன், ஆனாலும் சதா காலமும் உங்களை காக்கும்படி உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற ராஜா. அவர் நம்மை தலையாக்கும் ராஜா, நம்மை மேலாக்கும் ராஜா, நம்மை உயர்த்தும் ராஜா. பிரியமானவர்களே, எனக்கு நன்றாக ஞாபகம் உண்டு. முதல் முதலில் நான் பிரசங்கம் செய்ய சபையில் அழைக்கப்பட்ட போது என்னுடைய முதல் பிரசங்கத்தை இந்த வசனத்தை கொண்டுதான் பேசினேன். வசனம் சொல்லுவது என்னவென்றால், நீங்கள் வாசலில் உட்பிரவேசித்து கடந்து போவீர்கள் என்று. அன்பான தேவ ஜனங்களே, நாம் கர்த்தருடைய பார்வையில் விசேஷித்தவர்கள். அதனால்தான் அவர் நம் மத்தியில் இருக்கும் தடைகளை எல்லாம் உடைத்து நம்மை வாசலில் உட்பிரவேசிக்கும்படியாக செய்கிறார். அங்கே நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் உண்டு. அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ளாதபடி சாத்தான் தடையை வைத்திருக்கிறான். பிரியமானவர்களே, பரிசுத்த லூக்கா எழுதிய அப்போஸ்தலர் நடபடியிலே ஒரு பிறவி சப்பானியை குறித்து நாம் வாசிக்கிறோம் அல்லவா? அவனை தினந்தோறும் சில பேர் தூக்கி கொண்டு வந்து ஆலயத்தின் வாசலின் அருகே உட்கார வைப்பார்கள். அவனால் அந்த ஆலய வாசலை தாண்டி ஆலயத்திற்கு உள்ளே சென்று தேவனை ஆராதிக்க கூடாதபடி அவன் சரீரத்திலே சாத்தான் தடையை வைத்திருந்தான். அவன் பேதுருவையும் யோவானையும் பார்த்து தர்மம் கேட்டபோது, எங்களிடத்தில் பொன்னும் இல்லை வெள்ளியும் இல்லை, எங்களிடம் இருக்கிறது இயேசு கிறிஸ்து என்கின்ற நாமம், அந்த நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி பேதுரு அவனை தூக்கிவிட அவன் சிறு பிள்ளையைப் போல துள்ளி குதித்து எழுந்து ஆலயத்திற்குள்ளே சென்று தேவனை ஆராதிக்கின்றான். ஆலய வாசலை தாண்டி ஆலயத்திற்குள் பிரவேசித்து தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்கிறான். தேவனுடைய பிரசன்னம் உங்களை சூழ்ந்து இருக்கும் போது உங்களுக்குள் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் கால் தூசிக்கு சமமாகிவிடும். மறந்து விடாதீர்கள். ஆனாலும் தேவ பிரசன்னத்திற்கு சாத்தான் பயப்படுகிறவன் அல்ல.
அப்படி அவன் தேவ பிரசன்னத்திற்கு பயப்படுகிறவனாயிருந்தால் ஏன் விசுவாசிகளை ஆராதனையின் சமயத்தில் தூங்க வைக்கிறான்? இயேசு என்கின்ற நாமத்தை உச்சரித்து சாத்தானை ஓட வைக்க வேண்டும். தேவனுக்கும் உங்களுக்கும் உறவு சரியில்லாத பட்சத்திலே அந்த கால் தூசியை சாத்தான் ஊதி பெருசாக்கி சோர்ந்து போக செய்வான். சாத்தானின் தலையை நசுக்கின தேவன் நம்முடைய கர்த்தர். அவருடைய பலம் நம்முடைய பலம். அப்படி இருக்கையிலே அந்த கால் தூசி பிரச்சனைகளை ஆண்டவரிடம் விட்டுவிட்டு நாம் கைகளை உயர்த்தி துதித்து கொண்டே இருந்தால் கர்த்தர் தீர்மானித்த நேரத்தில் பிரச்சனை பனி போல் உருகிவிடும். பிரியமானவர்களே, இன்று நமக்கு முன்பாக தடைகள் இருக்கலாம், கவலைப்படாதீர்கள். அதற்கு பாடையை கட்டுங்கள். நம் இயேசு முன்னே செல்கிறார். அவர் ஏற்கனவே அதற்கு குழி தோண்டி வைத்திருக்கிறார். அந்த குழியிலே போட்டு புதைத்து விடுதலை பெறுங்கள். இரண்டாவதாக, கோலியாத் என்கிற பெலிஸ்தியன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சவால் விடுகிறான். யுத்த களத்தில் இருக்கும் தன்னுடைய சகோதரர்களுக்கு உணவு கொண்டு போன தாவீது அந்த சவாலை கேட்கிறான். தாவீதின் மூத்த சகோதரர், நீ ஏன் இந்த யுத்த களத்திற்கு வந்தாய்? போ போ, போய் ஆடு மேய் என்று சொல்ல, அதற்கு தாவீது, நான் இங்கே வந்ததற்கு முகாந்திரம் இல்லையோ என்றான். இது கோலியாத்தை எதிர்க்க கூடாதபடி தாவீதுக்கு வந்த முதல் தடை. இதை சவுல் கேள்விப்படுகிறான். தாவீதை அழைக்கிறான். சவுல் தாவீதை பார்த்து, நீ இளைஞனாய் இருக்கிறாய், அவனோ யுத்த வீரன், உன்னாலே முடியாது என்கிறார். இது தாவீதுக்கு வந்த இரண்டாவது தடை. ஆனாலும் தாவீது சோர்ந்து போகவில்லை. தாவீதோடு கூட இருந்த கன்மலை அவனுக்குள்ளே இருந்து விசுவாசத்தை கொழுந்து விட்டு எரிய செய்கிறார். முடிவிலே தாவீது யுத்தம் செய்து கோலியாத்தின் தலையை துண்டித்து கொன்று விடுகிறான் என்பதை நாம் அறிவோம் அல்லவா? பிரியமானவர்களே, தடைகள் வருகிற போது நமக்குள் இருக்கிற விசுவாசத்தை அதிகப்படுத்த அதிகப்படுத்த அதன் மூலமாக வருகிற தேவ அக்கினியின் வெப்பத்திலே தடைகளை எரித்து சாம்பலாக்கி விடலாம். விசுவாசத்தினாலே நம்மை நாம் எப்போதும் அனலாக வைத்துக் கொள்வோம். கடைசியாக, உங்கள் சத்துருக்களின் கண்கள் பார்க்கும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா தடைகளையும் நம் ஆண்டவர் உடைத்து போடுவார். இஸ்ரவேல் ஜனங்களின் கானான் பிரயாணத்திலே செங்கடல் ஒரு பெரிய தடையாக வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்களின் வலதுபுறமும் இடதுபுறமும் மலைகள், முன்புறம் செங்கடல், பின்புறம் பார்வோன் துரத்தி கொண்டு வருகிறான். என்ன செய்வது என்று அறியாத இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தேவ கதாநாயகன் மோசேயோ கர்த்தருடைய சமூகத்தில் விழுந்து கிடக்கிறான். அப்போது கர்த்தர் மோசேயை பார்த்து, நீ என்னிடத்தில் ஏன் முறையிடுகிறாய்? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு என்றார். இதை யாத்திரையாகமம் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே வாசிக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், புறப்பட்டு முன் செல்லுங்கள் என்று. ஆனால் முன்னே இருப்பதோ செங்கடல். ஜனங்கள் யோசிக்கின்றார்கள், அவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்போது கர்த்தர் சொன்னபடி மோசே தன்னிடம் உள்ள கோலை செங்கடல் மீது ஓங்கி அடிக்க சமுத்திரம் இரண்டாக பிரிகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்புறமாக வந்து கொண்டிருக்கிற எகிப்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலிலே உலர்தரையில் நடந்து கொண்டிருக்கிறதை பார்த்து எகிப்தியரும் அந்த செங்கடலின் உலர்தரையில் நடக்க இறங்குகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும் செங்கடலை கடந்த பிறகு மீண்டும் செங்கடல் ஒன்று சேருகிறது. தங்கள் கண்களினாலே எல்லா எகிப்தியரையும் செங்கடல் பலி கொண்டதை இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டார்கள் அல்லவா? பிரியமானவர்களே, நமக்கு முன் இருக்கின்ற தடை பிரம்மாண்டமாக இருக்கலாம். நம் ஆண்டவர் அதைவிட பிரம்மாண்டமானவர். ஆகையால் இன்று கண்ட எகிப்தியரை இனிமேல் நீங்கள் எங்குமே காணப்போவதில்லை என்பதை எப்போதும் அறிக்கை செய்து விசுவாசிப்போம். தடைகளை பாடை கட்டி புதைக்கலாம். ஆவிக்குள்ளே அனலாகி துதித்து தடைகளை அந்த வெப்பத்திலே சாம்பலாக்கலாம். ஆனால் நம் கர்த்தர் எகிப்தியர்களை செங்கடலிலே மூழ்கடித்து மிதக்க செய்தார். அன்பான தேவ ஜனமே, தேவ சமூகத்திலே தேவனுக்கு உண்மையாக இருக்கிற பட்சத்திலே கர்த்தர் உன்னோடு பேசுவார். மீண்டும் ஒருமுறை பதிவு செய்கிறேன், தடைகளை பாடை கட்டி புதைத்து விடுங்கள். வாசலில் உட்பிரவேசித்து திறந்த வாசலிலே இருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இந்த தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த தியானத்தில் பங்கு கொண்ட உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, இன்னொரு புதிய ஆசீர்வாதமான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீ தடைகளை உடைக்கிற தேவன் என்று நாம் அறிவோம். உமது பிள்ளைகள் வாழ்வில் முன்னேறக்கூடாதபடி கிரியை செய்யும் எல்லா தடைகளையும் உடைத்து விடுதலை கொடுப்பீராக. நீர் அப்படியே செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் எங்களை என்றும் தாங்கி காத்து நடத்தும் கிருபைக்காக உமக்கே சகல துதிகன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.